கன்னியா ராசி. இந்த கன்னியா ராசி வந்து காத்து ராசி அதெல்லாம் ஒரு பக்கம், நிலராசி அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கலாம். பட் கன்னியா ராசி பார்த்தீங்கன்னா இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை, இப்படியும் இல்லை அப்படி இல்லை, எல்லாம் ரெண்டாம் கட்டான்னு சொல்லுவா. அந்த மாதிரியான ராசி அதி அந்த அதுல பிறந்தவ அத்தனை பேரும் அறிவெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா புதனுடைய வீடு, அந்த புதன் ஜனன ஜாதகத்துல அங்கேயே இருந்தது, கன்னியா ராசியிலேயே உச்சமா இருந்தது அப்படின்னாலும், அல்லது தசாம்ச சார்ட்ல நீச்சமா இருந்தாலும், தசாம்ச லக்னத்துக்கு நீச்சஸ்தானத்துல புதன் இருந்தாலும் அவளுக்கு தொழில்ல நல்ல, அது வேலையா இருந்தாலும் சொந்த தொழிலா இருந்தாலும் என்ன முயற்சி பண்ணாலும் சக்சஸ் ஆகும். அப்புறம் இந்த கன்னி ராசி பார்த்தீங்கன்னா எப்ப பாரு வயிற்று வலி அல்லது நீர் பிரச்சனைகள் சொல்லிகிட்டே இருப்பா. அது நிறைய ப்ராப்ளங்கள், வயிற்று வலி அது இது ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பா. பட் உழைக்கும் வர்க்கம் நல்லபடியா இருப்பா. கன்னியில பார்த்தீங்கன்னா உத்திரம் மூணு பாதம் இருக்கு, ஹஸ்தம் நாலு பாதம் இருக்கு, சித்திரை ரெண்டு பாதம் இருக்கு. அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் மூணோட தாக்கம் அதுல இருக்கும். அந்த கன்னி ராசி பொறுத்த வரைக்கும் ராசியில சூரியன் வரார், கொஞ்சம் மனக்கலக்கம், கொஞ்சம் குழப்பம், கொஞ்சம் பயம். ஏற்கனவே பயந்தாங்குழி, இப்ப இன்னுமே பயம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு தெளிவில்லாத நிலை இருக்கும். ரெண்டாவது லக்னத்து அந்த ராசியில கேதுவும் ஏழுல ராகுவும் இருக்கு, ஆறுல சனி இருக்கு. அவளுக்கு ஆஹ் சனியும் சூரியனும் சஷ்டாஷ்டகம் மாதிரி இருக்கு. இந்த மாசம் ஃபுல்லாவே அப்படித்தான் இருக்கும். அது சனி வக்ரமா வேற இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா பயம்தான் நிறைய இருக்கும். குழப்பம்ங்கிறத விட எந்த ஒரு செயலை எடுத்திருந்தாலும் பயம்தான் இருக்கும். வேலை பார்க்குறவளா இருந்தா மேலதிகாரி ஏதாவது சொல்லுவாளோ, வேலை போயிடுமோ, நாளை காத்தால வேலை போயிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு இருக்கும். அரசாங்க வேலையில இருக்கிறவாளுக்கு கூட ஏதாவது மாத்தி தொலைச்சிருவாளோ, நம்ம பிடிக்காத ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாளோ, அந்த மாதிரி ஒரு அச்ச உணர்வு வேலையில இருந்துட்டே இருக்கும். அதே போல உங்களுக்கு பணத்தை கொண்டு போய் எதுலேயுமே முதலீடு பண்ணாதீங்க, பண்ணவும் தோணாது. அப்படி பண்ற மாதிரி இருந்தா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல புதிய மனிதர்களோட பேசும்போது, நமக்கு தெரியாத வாழ்க்கை பேசும்போது கொஞ்சம் கவனமா அது யாரு என்ன ஏதுன்னு பாருங்க. மனம் வந்து குழப்பத்துல இருக்கிறதுனால எந்த இதுவும் சொந்த தொழில் பண்றவ ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். மற்றவாளை விட அவங்க தான் ரொம்ப ஜா ஜாக்கிரதையா இருக்கணும். ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பெருசா இல்லை. ஏன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் புதன் ராசியிலே வந்துடுறது, ஓரளவுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கு. அதே போல வயோதிகர்கள் அவளுக்குமே வந்து பெருசா ப்ராப்ளம் வராது. சுக்கிரன் கொஞ்சம் நன்னா இருக்கு, புதன் நன்னா இருக்கு, அண்டு சூரியன் கொஞ்சம் தலைவலி குடைச்சல் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும். ஜென்ரலாக காமனாக பார்த்தீங்கன்னா கன்னியா ராசியில பயம் அதிகமாக இருக்கும் இந்த மாதம். ஏன்னா அந்த கிரக நிலை அமைப்புகள் எல்லாம் அப்படிதான் இருக்கு. ராகு, சனி, கேது அண்டு செவ்வாய்.
பத்துல இருக்கிற செவ்வாய் ஜீவனம் அண்டு கர்மான்னு சொல்லுவா, கேரியர் அண்டு டியூட்டி, இந்த பர்சனல் டியூட்டி காப்பாத்துறது எல்லாரையும். அந்த இதுல தடுமாற்றம் வரும், குடும்பத்துல ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கும். இப்ப நமக்கு என்ன தேவைன்னா அமைதி தேவை. அமைதியை எது கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் குரு கொடுக்கறது. என்ன சார் ஒரே கஷ்டமா சொல்லின்னு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த கஷ்டத்தை எல்லாம் போக்குறதுக்கு வழியும் உங்களுக்கு கிடைச்சிடும். அதுதான் குரு. ஒன்பதுல இருக்கிற குரு ஒன்பதுலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறது, ராசியை பார்க்கறது, மூணாம் இடத்தை பார்க்கறது, மனோதய திடத்தை பார்க்கறது. அதனால ஆஹ் ஒரு நன்மை நடக்கிறது. ஓகே, அஞ்சாம் இடத்தை பார்க்கறது, புத் குழந்தைகளால சந்தோஷம், புத்திர பாக்கியத்தினால சந்தோஷம். கன்னியா ராசியில ஆஹ் குழந்தையை எதிர்பார்க்கிறவாளுக்கு கன்ஃபார்மா கன்சீவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. குழந்தை பிறக்கிறதுக்கு அந்த மாசத்துல ஏற்கனவே உண்டாயிருக்கிறவாளுக்கு குழந்தை பாக்கியம், புதுசா குழந்தை பிறக்கும், அதுவுமே நடக்கும் கன்னியா ராசிக்கு. ஜென்ரலா இந்த ராசியில இருக்கிறவாளுக்கு இந்த மாசம் பய உணர்வு இருக்கும். தட்சிணாமூர்த்தியை சேவிச்சுண்டா சரியா போயிடும். ஏன்னா குருவோட பார்வை, குருவோட கடாட்சம் நிறைய இருக்கிறதுனால அந்த குருவை சேவிச்சுண்டா போறோம். இஷ்ட தெய்வம் குலதெய்வம் அது வழக்கம் போல. பட் இங்க ருத்ரர் வந்து தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி அவருடைய காயத்ரி அதை சொன்னா போரும். ஸோ சிவன் கோயிலுக்கெல்லாம் போனேன்னா, முருகன் கோயில் அல்லது சிவன் கோயிலுக்கு போனேன்னா உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி தனி சன்னதி இருக்கும். அங்கே போய் உக்காண்டு அந்த தட்சிணாமூர்த்தி காயத்ரி அதை சொன்னேன்னா பயமெல்லாம் போடும். மற்ற வேற எதுவுமே வேண்டாம். நீங்கள் உங்கள் வேலையை பண்ணிட்டு இருங்கோ. பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சு பண்ணிட்டு இருங்கோ. உங்களுக்கு வேண்டப்பட்டவா, நல்லவா, நல்ல ஆலோசனை சொல்லக்கூடியவா, குரு அந்த மாதிரி இருக்கிறவாளுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டு அவளுடைய ஐடியாவோட பண்ணுங்கோ. கண்டிப்பாக அந்த மாசத்தை நன்னாவே கடந்துடலாம்.